Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ரோஜா கூட்டம் ஸ்ரீகாந்த் நடித்த படங்கள் வந்து ரொம்ப நாளாச்சு. சிறிது இடைவெளிக்கு பிறகு இப்போது சிந்தியா புரொடக்ஷன் சார்பில் சிந்தியா லூர்டே என்ற அமெரிக்க தமிழ் வம்சாவளி பெண் கிரியேட்டிவ் ஹெட்டாக இருந்து தயாரித்து வெளிவரும் படம்தான் தினசரி. ஸ்ரீகாந்த் ஹீரோவாக நடித்து தயாரிப்பாளர் சிந்தியா லூர்டே கதாநாயகியாக நடித்திருக்கிறார். பாடல்கள் எழுதி இசையமைத்திருப்பவர் இசைஞானி இளையராஜா. அறிமுக இயக்குனர் சங்கர் படத்தை இயக்கியிருக்கிறார். தினசரி படத்தின் கதை என்னன்னா, தமிழாசிரியர் M.S. பாஸ்கர், மீரா கிருஷ்ணன் தம்பதியின் மகன் ஸ்ரீகாந்த். கணவன் துபாயில் வேலை பார்ப்பதால் தனது மகளோடு பெற்றோர் வீட்டிலேயே இருக்கிறார் ஸ்ரீகாந்தின் சகோதரி வினோதினி. ஐடியில் வேலை பார்த்து வருகிறார் ஹீரோ. அவனுக்கு கல்யாணத்துக்கு பெண் பார்க்கிறார்கள். பெண் பார்க்க போகும் இடமெல்லாம் பெண்ணிடம் தனியாக பேச வேண்டும் என்று சொல்லி பேசி அவள் தன்னை விட அதிகம் சம்பாதித்தால்தான் ஃபேமிலியை ரன் செய்ய முடியும் என்று கணக்கு போட்டு வரன்களை தட்டி கழிக்கிறார் ஸ்ரீகாந்த். இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவில் பிறந்த தமிழ் கலாச்சாரம் பிடித்து போன சிந்தியா லூர்டே வேலைக்கு போகாமல் குடும்பத்தை மட்டுமே பராமரித்து வாழ நினைக்கிறார். அவரிடம் ஸ்ரீகாந்த் எண்ணங்களை சொல்லாமல் பொய்யை மட்டுமே சொல்லி திருமணம் செய்து வைக்கின்றனர். முதல் இரவில் வெடிக்கிறது பூகம்பம். ஸ்ரீகாந்த் சிந்தியா லூர்டே இடையே ஒத்துப்போகவில்லை. அதன் பிறகு உண்மைகள் தெரிகிறது ஸ்ரீகாந்திற்கு. அம்மா, அப்பா, அக்கா எல்லோரும் மனைவி பக்கம் இருக்கின்றனர். பணத்தாசையால் வேலை போகிறது. ஏகப்பட்ட கடன். சிட் ஃபண்டில் ஸ்ரீகாந்த் போட்ட பணம் ஏமாற்றப்படுகிறது. ஸ்ரீகாந்த், சிந்தியா, M.S. பாஸ்கர், மீரா கிருஷ்ணன், வினோதினி எல்லோருமே நடிப்பில் தேர்ச்சியை காட்டுகிறார்கள். ஏனோ தானோவென்று இல்லாமல் ஒரு நல்ல கதையை தேர்வு செய்து தயாரித்த தயாரிப்பாளர் ஹீரோயின் சிந்தியா லூர்டே பாராட்டப்பட வேண்டியவர். சமீபத்தில் பார்த்த பல படங்களைப் போலவே இதிலும் இரண்டாம் பாதி ஸ்லோ. ஸ்டண்ட், செகண்ட் ஹீரோயின் எல்லாமே ஃபில்லப்புக்கு வைத்தது போல இருக்கிறது. இளையராஜா இசையில் அவரது ட்ரேட்மார்க் சாங்ஸ் படத்துக்கு எந்த பலத்தையும் கொடுக்கவில்லை. மனைவி தன்னை விட அதிகம் சம்பாதித்து விட்டால் பொறாமைப்படும் இவ்வுலகில் பிராக்டிக்கலாக மனைவி அதிகம் சம்பாதித்து வாழ்க்கை தரத்தை ரிச்சாக அமைத்து கொள்ளலாம் என ஹீரோ ஸ்ரீகாந்த் நினைப்பது ஒரு சாரருக்கு ஏற்புடையதாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.